உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே, நமது சேனல்ல தினம்தோறும் இணையதளத்தில் பகிரப்பட்ட பல உண்மை சம்பவங்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது திருச்சியில ஒரு பிரபலமான ஹோட்டலுக்கு இளம் பெண்கள், அதாவது காலேஜ் படிக்கிற இளம் பெண்கள் அங்க சாப்பிட போறாங்க. அதே ஹோட்டலுக்கு இரண்டு வயதான பெண்மணிகள் சாப்பிட வந்திருக்காங்க. அந்த டைம்ல அந்த இளம் பெண்கள் எல்லாம் அந்த வயதான பெண்மணியை பார்த்து கிண்டல் பண்ணிருக்காங்க. இதனால அந்த வயதான பெண்மணி பயங்கரமா மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அந்த டைம்ல அதே ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த இன்னொரு பெண் என்ன பண்றாங்கன்னா இதை தட்டி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது தான் இந்த செய்தியில பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு புரியும்.
நேற்று திருச்சியில தெப்பக்குளம் பகுதியில் ஷாப்பிங் பண்ணிட்டு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மதியம் ஒரு மணி, நல்ல பசி. சரி ஏதாவது சாப்பிடலாம்னு சொல்லி அந்த திருச்சியில பிரபலமா இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம். மதிய டைம் சாப்பாடு டைமுங்கிறதால அந்த ஹோட்டல்ல மக்கள் கூட்டம் நிரம்பி வழியுது. எங்களுக்கே உட்கார இடம் கிடைக்கல. நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப நேரம் நின்றுகிட்டு இருந்தோம். அப்புறமா பத்து நிமிஷம் கழிச்சு தான் எங்களுக்கு உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சது. ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி நாங்களும் ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். எங்களுக்கு எதிர்த்தாப்புல ரெண்டு பேர் சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் லேடிஸ். அவங்கள பாத்தீங்கன்னா அதே தெருவுல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரிய வந்துச்சு. ஏன்னா அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண்ணு மட்டும் ரொம்ப கரடு முரடா பேசிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு எங்க வீட்டுக்கார்ட்ட நானே சொன்னேன், என்னங்க இது, இந்த பொண்ணு இப்படி பேசுது பாருங்க, இவ்வளவு பேர் சாப்பிட்றாங்க, இந்த பொண்ணு வாய்ஸ் மட்டும் அப்படி கேக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் நான் சங்கோச்சப்பட்டேன். அதுக்கு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சில பேர் ஓப்பனா சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் ஓப்பனா பேசிடுவாங்க, இந்த பெண் அந்த ரகம் போல, அதே நம்ம தப்பா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீ சாப்பிடுன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல அதே ஹோட்டலுக்கு ரெண்டு வயதான பெண்மணிங்க வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அக்கா தங்கச்சி போல, எப்படியும் ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கும். அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா இரட்டை பிறவின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. ஒரே சைஸ், ஒரே மாதிரி அவங்க தோற்றம்லாம் இருந்துச்சு. அந்த ரெண்டு வயதான பெண்மணிகள்ல ஒரு அம்மா மட்டும் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாம இருந்தாங்க. இந்த அம்மா வரும்போது திட்டிட்டு வந்தாங்க, இவளை எங்க போனாலும் கூட்டு போறதா இருக்கு, இவளால பெரிய தொல்லையா இருக்குன்னு சொல்லி அந்த இன்னொரு பாட்டி இந்த பாட்டி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கும் சாப்பிடறதுக்கு இடம் கிடைக்கல. ஒரு டேபிள்ல நாலு பேர் உட்காரலாம் இல்லையா, ஆனா ஒரு டேபிள்ல மூணு பேர் மட்டும் தான் உட்கார முடிஞ்சிச்சு. ஒரு சீட்டு மட்டும் காலியா இருந்துச்சு. அந்த சீட்ல அந்த அம்மா உட்காந்துட்டாங்க. அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி மட்டும் அங்கங்கும் போயிட்டு இருந்தாங்க. அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய அக்கா கூட உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு சேரை கொண்டு வந்து அந்த டேபிள் பக்கத்துல போட்டு உட்காந்தாங்க. அப்ப சப்ளையர் என்ன சொன்னாரு, அம்மா இந்த டேபிள் நாலு பேர் தான் உட்காரணும், அஞ்சு பேர்லாம் உட்காரக்கூடாது, நீங்க கொண்டு போய் சேர் அங்க போட்டு உட்காருங்கன்னு சொல்லி அவர் சண்டை போட்டாப்ல. அப்ப அந்த பாட்டி சொன்னாங்க, இல்லைங்க அவ என் தங்கச்சி தான், என் பக்கத்திலே உட்காந்து சாப்பிட்டு ஆசைப்படுறா, அதனால பக்கத்துல உட்காரட்டுமே விடுங்கன்னு சொல்ல உடனே, இல்லம்மா நீங்க இப்படி உட்காந்தீங்கன்னா போற வர கஸ்டமருக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அதனால நீங்க சேரை கொண்டு போய் அங்க தனியா போட்டு உட்காருங்கன்னு சொல்லி சொல்லவும் அங்க உள்ளவங்களாம் அந்த பாட்டியை பரிதாபமா பார்த்தாங்க. எனக்கும் அந்த பாட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்லையே, மனநிலைமை பாதிக்கப்பட்டாலும் அந்த பாட்டி தான் அக்கா கூட உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி அந்த பாட்டியை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டேன். ஆனா அந்த பாட்டி தனியா உட்காருமா, அங்க போய் உட்காருன்னு சொல்லவும் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த பாட்டி கேட்க மாட்டாங்க, ரொம்ப சண்டை பிடிக்கிறாங்க. இல்ல நான் உன் பக்கத்துல தான் உட்காந்து சாப்பிடுவேன்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் பண்றாங்க.
அந்த பாட்டிக்கு இப்படியே புடிவாதம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அங்க உள்ள எல்லாருமே அந்த பாட்டியை தான் வேடிக்கை பார்க்கறாங்க. அதனால அந்த பாட்டி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு இவ தொல்லை தாங்க முடியல, எங்க போனாலும் ஒட்டிக்கிட்டே வந்துடுறா, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பாட்டி உட்காந்துருக்கிற டேபிளுக்கு பின்னாடி உள்ள டேபிள்ல ஒரு நாலு காலேஜ் கேர்ளுங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த காலேஜ் பொண்ணுங்களாம் ரொம்ப அரட்டை அடிச்சுக்கிட்டு, நாங்க வந்ததுல இருந்து பாக்குறோம், ரொம்ப அரட்டை அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலேஜ் பொண்ணுங்களாம் இந்த பாட்டி தவிக்கிறத பார்த்து ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. பாருடி அந்த கிழவி எப்படி தவிக்கிறான்னு, இதுவே ஒரு கிழவி, அது போய் ரொம்ப ஃபீல் பண்ணுது, இதுங்கெல்லாம் என்ன மான மரியாதை அப்படின்னு சொல்லி ரொம்பவும் அரட்டை அடிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு பேசுவோம். அந்த பாட்டி காதுல அது விழுவுதுங்க. ஒரு கட்டத்துல இந்த பாட்டி போய் அந்த காலேஜ் பொண்ணுங்கள்ட்ட சண்டை போடுறாங்க. எப்படி எங்களை பார்த்து இப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி சண்டை போட்ட உடனே அந்த காலேஜ் பொண்ணுங்க இந்த பாட்டிகிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. இங்க பாரு கிழவி, நான் ஏதோ பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன, உன் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த ரெண்டு டேபிள்லயும் பயங்கர சத்தமா இருந்துச்சு. அந்த ஹோட்டல்ல சாப்பிட்றவங்க எல்லாமே மொத்த பேரும் இங்கே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அந்த பாட்டிக்கு மேலும் அவமானமா போயிடுச்சு. ஆனா இந்த காலேஜ் பொண்ணுங்க அந்த பாட்டி கிட்ட வேக வேகமா சண்டை போடுறாங்க. கிழவி வேலையை பார்த்துட்டு போ, இந்த வயசுல இப்படி இருக்கிய, நீ எல்லாம் வயசுல என்ன பண்ணிருப்பேன்னு சொல்லி ரொம்பவும் அந்த பாட்டியை பத்தி கேவலமா பேசிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருமே ஐயோ பாவம் அந்த பாட்டியை போய் இந்த பொண்ணு இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லி எல்லாமே மனசளவுல தான் குமுறிக்கிட்டு இருந்தாங்க. யாருமே போய் அந்த காலேஜ் பெண்களை நீ பேசுறது தப்புமான்னு சொல்லி யாருமே அந்த பெண்களை கண்டிக்கல. நாங்களும் மனசளவுல ரொம்ப ஃபீல் பண்ணோம். பாவம் வயசான பாட்டிங்க இடம் கிடைக்கலன்னு சொல்லி அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க, இந்த காலேஜ் பொண்ணுங்க அதை பார்த்துட்டு கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி நாங்களும் மனசளவுல குமுறிக்கிட்டு இருந்தோம். அந்த காலேஜ் பொண்ணுங்க அந்த பாட்டிக்கிட்ட ரொம்ப வாக்குவாதம் பண்ணிட்டு சண்டை போட்டு இருக்கோம். எங்களுக்கு எதிர்த்தாப்புல சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு பொண்ணு போயிட்டு அந்த காலேஜ் பொண்ணை பலார்னு கன்னத்துல அரைஞ்சிட்டாங்க. கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிட்டு, ஏண்டி உங்க வீட்டுல வயசானவங்க பாட்டிங்களே கிடையாதா, உங்க அம்மாவுக்கெல்லாம் வயசாகாதா, நீ எல்லாம் கிளவியா மாற மாட்டியா, அப்படியே குமாரியா இருப்பியா, ஏண்டி இப்படி பேசுற அந்த பாட்டியை போயிட்டு, பாவம் இல்ல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இன்னொரு அறை விட்டாங்க அந்த பெண்ணை. ஒரு கட்டத்துல அந்த காலேஜ் பொண்ணுங்க நாலு பேருமே இந்த பெண்மணி கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. நீ என்ன சப்போர்ட்டா, அந்த கிழவிக்கு வக்காலத்தா, நீ எப்படி நடிப்பேன்னு சொல்லி அந்த பெண்மணி கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மத்தவங்களும், ஏமா நீங்க பண்ணது தப்பு, படிக்கிறீங்களா, காலேஜ் தானே படிக்கிறீங்க, வயசான பாட்டியில கிண்டல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஆளாளு கேள்வி கேட்கவும் அந்த காலேஜ் பெண்களுக்கு மூஞ்சில ஈ ஆடல எறும்பாடல அப்படியே உட்காந்துட்டாங்க. அவமானத்துல கூனி குறுகி இயலாமையில கத்திக்கிட்டே வெளியே போயிட்டாங்க அந்த காலேஜ் பெண்கள். அந்த வயசான பாட்டியோ மனநலம் பாதிக்கப்பட்ட தன்னுடைய தங்கச்சியை கையில புடிச்சுக்கிட்டு அங்க உள்ளவங்க எல்லாம் கை கூப்பி கும்பிட்டாங்க. உண்மையாலுமே இந்த நிகழ்வு எங்க மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. சாப்பிட போன இடத்துல ஒரு வயசான பாட்டிய, அதுவும் படிக்கிற பசங்க கிண்டல் பண்ணும் பொழுது இன்னொரு பெண்மணி போயிட்டு ஆதங்கம் தாங்க முடியாம அவங்கள அடிச்சுட்டாங்க. இந்த உலகத்துல பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரின்னு சொல்லுவாங்களே, அது உண்மைதான் போல. அதுவும் காலேஜ் பெண்ணுங்க, படிக்கிற பசங்க, நாளைக்கு நம்மளும் வயசானா அப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கூட அறிவு இல்லாம அந்த வயசான பாட்டியை கிண்டல் பண்ணது கடைசியில அந்த பெண்களுக்கு ரொம்ப அவமானத்தை தேடி வச்சிருச்சு. அந்த காலேஜ் பெண்கள் அவமானப்பட்டு வெளியே போனதுதான் மிச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு தோழி அவர்கள் அவங்க இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Social Unmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.